Hello friends, welcome to our channel Aari today. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிளாஸ் என்ன அப்படின்னா செயின் ஸ்டிட்ச். இந்த ஆரியிலேயே ரொம்ப ரொம்ப பேசிக் அப்படிங்கிறத விட ரொம்ப முக்கியமானது இந்த ஒரு ஸ்டிச் தான், செயின் ஸ்டிட்ச் தான். இந்த செயின் ஸ்டிட்ச் நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா எல்லா ஸ்டிச்சுமே இதை பேஸ் பண்ணி தான் படிக்க போகிறீங்க. அதனால செயின் ஸ்டிட்ச் படிக்கும்போதே ரொம்ப கவனமாக ரொம்ப தெளிவாக படிக்கணும். ஏன்னா இதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். நீங்கள் இப்போ தான் மொதல் ஸ்டிச் போட போகிறீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு சரியாக நீடில் ஹேண்டில் பண்ண வராது, நீடில் த்ரெட் வந்து மாட்டாது, கிளாத்தில் உள்ள நூல் வந்து அதிகமாக சிக்காகும், இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வரும். இது எல்லாமே நம்ம கடந்து தான் அடுத்தடுத்த ஸ்டிச்சஸ் வந்து நம்மளால் போட முடியும், போட போகிறோம். ஓகேவா? அதனால மொதல் ஸ்டிச் வந்து உங்களுக்கு சரியாக வராமல் இருக்கலாம். ஒரு டைம் நம்ம பழகின உடனே நமக்கு உடனே வராது. தொடர்ச்சியாக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். ஒரு நாளைக்கு ஒரு 2 to 3 hours வந்து கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்த செயின் ஸ்டிட்ச் வந்து படிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 4 days வரைக்கும் தாராளமாக எடுக்கும். நீங்கள் வந்து டைம் எந்த அளவு போடுறீங்க அதை பொறுத்து வந்து உங்களுக்கு சீக்கிரமே பிக்கப் ஆகும். ஒரு நாளைக்கு 1 hour தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 1 week ஆகும் செயின் ஸ்டிட்ச் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. இல்லை டெய்லி ஒரு 2-3 மணி நேரம் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஒரு 3-4 நாள்லேயே உங்களால் சீக்கிரமே லேர்ன் பண்ண முடியும். நம்ம வந்து நீடில இறக்குறோம், த்ரெட்டை மாட்டுறோம், த்ரெட் வந்து மேலே வருது, சரியாக ரொட்டேட் பண்ணுறோம், இது எல்லாமே உங்களுக்கு அந்த புரிதல் வந்து நீங்கள் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண பண்ண தான் வரும். ஓகேவா? அதனால ப்ராக்டிஸ் பண்ணும்போது எடுத்ததுமே நம்ம வீடியோ பார்க்குறோம், ஸ்டிச்சஸ் போட்டுடலாமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. நீங்கள் டைம் எவ்வளோ தூரம் போடுறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து இந்த ஸ்டிச் வந்து வரும். முதல்ல வந்து நம்ம நீடில் ப்ராக்டிஸ் எப்படி பண்ணணும்னு பார்த்துருப்பீங்க, நீடில் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ வந்து நம்ம ஸ்டிச்சஸ் எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாம். முதல்ல வந்து நான் ஜரி த்ரெட் யூஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். இந்த ஜரி த்ரெட் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இது யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து த்ரெட் வந்து சீக்கிரமே அந்த நூல் வந்து கட் ஆகாது, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் ஜரி. அதனால உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டிச்சஸ் வந்து கொஞ்சம் கட் ஆகாமல் ஈஸியாக வர்றதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம ஜரி த்ரெட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஸ்டிச்சஸ் எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். நல்லா கவனிங்க, கவனித்து அதுபடி பண்ணுங்க. வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி ஒவ்வொரு ஸ்டிச்சஸும் போடுங்க. ஓகேவா? நான் என் வீடியோவில் எப்படி சொல்லித்தரேன் அப்படிங்கிறத கவனிங்க, ஸ்டிச்சஸ் போடுங்க, வீடியோவை ஸ்டாப் பண்ணுங்கள், ஸ்டிச்சஸ் போடுங்க. இந்த மாதிரி பார்த்து பார்த்து பண்ணுங்கள். உங்களால் வந்து சீக்கிரமாக ஸ்டிச்சஸ் வந்து போட முடியும். இன்னும் ஏதாவது உங்களுக்கு இதில் சந்தேகம் வருது அப்படின்னாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறேன். இப்போ நம்ம இந்த ஜரி த்ரெட்டில் வந்து நாட் பண்ணுறதை பார்த்துடலாம். கடைசி இந்த ஜரியில் வந்து கடைசி த்ரெட்டை வந்து நம்ம முடிச்சு போடணும். இது நம்ம எந்த அளவு ஸ்ட்ராங்காக முடிச்சு போடுறோமோ அந்த அளவு தான் நமக்கு வந்து இந்த நூல் வந்து சீக்கிரமாக நமக்கு கிளாத்தை விட்டு வெளியே வராமல் இருக்கும். அதனால் ஒரு 5-6 முடிச்சாவது இந்த த்ரெட்டில் வந்து போட வேண்டியது இருக்கும். நம்ம எப்படி போடுறது அப்படின்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு 2 தடவை த்ரெட்டை வந்து உங்களோட கையில் ரொட்டேட் பண்ணிவிட்டு நம்ம எப்பவும் நார்மலாக போடுற முடிச்சு தான் இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் போட்டிருக்கேன். இருந்தாலும் கூட ஒரு 2 முடிச்சு போட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னும் கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி நான் முடிச்சு வந்து போட்டிருக்கேன். இந்த முடிச்சை வந்து நம்ம எப்படி கையில் ஃபோல்டு பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். இப்போ இந்த மாதிரி தெரியுதா? கட்டை விரல் நடு விரலில் வச்சு இந்த மாதிரி த்ரெட்டை வந்து பிடிச்சிக்கணும். ஓகேவா? புரியுதா? மூணாவது விரலில் பிடிச்சு கட்டை விரலை வச்சு இந்த முடிச்சை பிடிச்சிட்டு ஆள்காட்டி விரலால் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி. ஓகேவா? நம்ம அந்த விரலை வந்து அப்படியே கீழே கொண்டு போயிடுவோம். கீழே கொண்டு போய் நீடியில் கிளாத்துக்கு மேலேருந்து இறக்கி இந்த த்ரெட்டில் வந்து இந்த நீடியில் வச்சு மாட்ட போகிறோம். ஓகேவா? இந்த த்ரெட்டில் நீடியில் இந்த மாதிரி மாட்டி த்ரெட்டை வந்து மேலே எடுப்போம். இந்த மாதிரி பிடிச்சி மேலே எடுப்போம். ஓகேவா? அதனால நீங்கள் வந்து கீழே உள்ள த்ரெட்டை வந்து நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டில் சொல்லி தந்த மாதிரி இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கூட பிடிச்சிக்கலாம். ஓகேவா? கட்டை விரல், இது வந்து ஆள்காட்டி விரல், நடுவிரல், ரெண்டு விரலையும் வச்சு இந்த மாதிரி பிடிச்சிருக்கேன். மோதிர விரலில் வச்சு அழுத்தி பிடிச்சிருக்கேன். நீடியில் வந்து கிளாத்துக்கு இடையில விட்டு இந்த மாதிரி பிடிச்சு எடுப்போம். சில பேருக்கு கொஞ்சம் பயமாக கூட இருக்கலாம், நம்மளால் கரெக்டாக பண்ண முடியுமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக பயப்பட வேண்டாம். மொதல் ஸ்டார்டிங்கில் நமக்கு ஒன்றுமே தெரியாது. சின்ன குழந்தைங்க எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு போன உடனே யாரும் படிக்க மாட்டாங்கல்ல. பேசிக்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தானே படிப்பாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் இப்போ படிக்க வந்திருக்கோம். கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். நீங்கள் கொஞ்சம் பிக்கப் ஆகிட்டீங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக போட ஆரம்பிச்சிருவீங்க. கொஞ்சம் ஆர்வத்தோடு இருங்க, இதை நல்லா கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. ஸ்டிச் வரலை அப்படிங்கிற உடனே தளர்ந்து போகாதீங்க, ஈஸியாக போட முடியும். இப்போ நம்ம ஸ்டிச்சஸ் போடுறது பார்த்துடலாம். கீழே என்ன நடக்குது அப்படிங்கிற ப்ராசஸை நான் அடுத்தது காட்டுறேன். மேலே நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா கவனிங்க. ஓகேவா? கையில் த்ரெட்டை இந்த மாதிரி நான் ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி. ஓகேவா? எது உங்களுக்கு வசதியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கலாம். இந்த த்ரெட்டை வந்து நான் இப்போ அப்படியே ஃப்ரேமுக்கு கீழே வந்து கொண்டு போயிடுறேன். ஓகேவா? கொண்டு போயிட்டேன். இப்போ நான் வந்து ஸ்டிச்சஸ் போட ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸ்டிச்சஸ் எப்படி போடணும் அப்படின்னா என்னோட நீடில் நல்லா கவனிங்க. நான் த்ரெட்டை எப்படி மாட்டுறேன் அப்படிங்கிறத கவனிங்க. ஸ்டிச்சஸ் எப்படி போடுறேன் அப்படிங்கிறத கவனிங்க. உங்களோட சிந்தனையை எங்கேயும் செதற விடாமல் கரெக்டாக வீடியோ மட்டும் நோட் பண்ணுங்கள். நான் சொல்கிறத நல்லா கவனிங்க, ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? இப்போ வந்து நான் இந்த டைரக்ஷனில் ஸ்டிச்சஸ் வந்து போட போகிறேன். ஓகேவா? நான் இந்த இடத்துல உட்காந்துருக்கேன். இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் போட போகிறேன். இப்படி போடும்போது இந்த டைரக்ஷனில் நம்ம போடணும் அப்படின்னா நீடிலோட ஹுக் பார்ட் வந்து இந்த மாதிரி இருக்கும். அப்படி தானே? நீடிலோட ஹுக் பார்ட்டை பாருங்கள், இந்த மாதிரி டேர்ன் ஆகி இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டே போவோம். இதே இது நம்ம இந்த இடத்துலேருந்து இங்கே வரப்போகிறோம் அப்படின்னா நீடிலோட ஹூக் பார்ட் வந்து இந்த மாதிரி நம்மளோட டைரக்ஷனுக்கு தகுந்த மாதிரி நீடிலோட ஹூக் பார்ட் வந்து இருக்கும். ஓகேவா?
இப்போ நான் ஸ்டிச்சஸ் போட போகிறேன் அப்படின்னா இங்கேருந்து இங்கே போட போகிறேன். அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு பேக் செயின் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக போடணும். இப்போ நான் இந்த டைரக்ஷனில் போடணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ நான் ஆப்போசிட்டில் பேக் செயின் ஸ்டிச் போடணும். அதனால நீடிலோட ஹூக் பார்ட்டை வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன், ஆப்போசிட் டைரக்ஷனில் வச்சுருக்கேன். இப்போ நல்லா கவனிங்க, நான் த்ரெட்டை வந்து கையில் ஃபோல்டு பண்ணி ஃப்ரேம்க்கு அடியில் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து எந்த ஒரு ஸ்டிச் எடுத்தாலும் அதுக்கு பேக் செயின் ஸ்டிச் அவசியம் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இப்போ நான் இந்த மாதிரி டைரக்ஷனில் போடணும். அதுக்குனால நான் அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் நீடிலோட ஹூக் பார்ட் வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் வச்சுருக்கேன். இப்போ நான் ட்ரா பண்ணியிருக்க லைன் மேலேயே இந்த மாதிரி நீடில் வந்து ஆப்போசிட் டேர்னில் கீழே இறக்குறேன். கீழே இறக்கிட்டு கீழே நான் கையில் ஃபோல்டு பண்ணி வச்சுருக்க த்ரெட்டை வந்து கரெக்டாக நீடிலோட ஹூக் பார்ட்டில் மாட்டிட்டேன். மாட்டிட்டு கீழே உள்ள த்ரெட்டை நல்லா டைட்டாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ த்ரெட் நீடியில் வந்து மேலே எடுங்க. மேலே எடுக்கும் போதும் நான் வந்து கீழே உள்ள த்ரெட்டை பிடிச்சி தான் வச்சுருக்கிறேன். இப்போ த்ரெட்டை வந்து பொறுமையாக நம்ம ரிலீஸ் பண்ணலாம். ரிலீஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம நாட் பண்ணோம் இல்லையா, ஒரு 5-6 முடிச்சு பல்காக போட்டோம்ல, அது வந்து கிளாத்தோட இந்த இடத்துல செட் ஆகும். நான் விரல் வச்சு அழுத்துறேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல உங்களுக்கு செட் ஆகும். அந்த மாதிரி செட் ஆயிருச்சா அப்படிங்கிறத கவனிங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட போகிறோம். அதுக்கு நான் ஆப்போசிட் டைரக்ஷனில் பேக் செயினுக்காக டர்ன் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ நீடில் வந்து இறக்குறேன், ஒரு சின்ன ரொட்டேஷன் பண்ணுறேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு செயின் போடுறதுக்கு மட்டும்தான் கையில் ஃபோல்டு பண்ணி த்ரெட்டை வந்து அந்த மாதிரி நம்ம மாட்டி வச்சுருப்போம். ஒரு ஸ்டிச் போட்டுட்டிங்க அப்படின்னா அடுத்த ஸ்டிச்சுக்கு வந்து நம்ம நீடில் வந்து லைட்டாக ஒரு சின்ன ரொட்டேஷன் மட்டும்தான் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ நான் த்ரெட்டை வந்து மாட்டிட்டேன். உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்னோட நீடில், அதுக்கப்புறமா கிளாத், அதுக்கப்புறமா நூல், நம்ம மூணுமே கரெக்டாக இந்த இடத்துல சந்திக்கும். அந்த கிளாத் மேலே சந்திக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல லைட்டாக ஒரு சின்ன டர்ன், நீடில் டர்ன் பண்ணுறேன். ஓகேவா? டர்ன் பண்ணிட்டேன், உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ பாருங்கள், இப்போ நான் நீடியில் வந்து டர்ன் பண்ணிட்டேன் என்னோட டைரக்ஷனுக்கு தகுந்த மாதிரி. இப்போ நான் நீடியில் கிளாத்தில் வந்து இறக்குறேன். கீழே இறக்கிட்டு த்ரெட்டை வந்து மாட்டுறேன். கீழே உள்ள ப்ராசஸை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ மேலே நடக்கிறத மட்டும் கொஞ்சம் நல்லா கவனிங்க. இப்போ ஒரு சின்ன டர்ன் தெரியுதா? நீடிலோட ஹூக் பார்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி ஒரு சின்ன டர்ன் பண்ணிவிட்டு திரும்ப டைரக்ஷன் நோக்கி திருப்பிடணும். ஓகேவா? இப்போ பாருங்கள், கீழே இறக்குறேன், த்ரெட்டை மாட்டிட்டேன். ஒரு சின்ன ரொட்டேஷன் தான். இப்போ கரெக்டாக கிளாத் மேலே டச் ஆகும்போது ஒரு சின்ன டர்ன், அகெயின் நீடில் டைரக்ஷன் நோக்கி திருப்பிடணும். கீழே உள்ள த்ரெட்டை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும், நீடிலையும் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். ரொம்ப லூஸாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா கரெக்டாக த்ரெட் வந்து மேலே வரும்போது இப்படி ரிமூவ் ஆகி போயிடும். கீழே உள்ள த்ரெட்டும் உங்களுக்கு லூஸாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கீழே உள்ள த்ரெட்டையும் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிறணும், மேலே உள்ள த்ரெட்டையும் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். நல்லா டைட்டாக பிடிச்சி பண்ணும்போது தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், நீடியில் கீழே இறக்குறேன். த்ரெட்டை ஒரு சின்ன ரொட்டேஷன் பண்ணி மேலே எடுக்கும்போது கரெக்டாக நீடில் வந்து துணிக்கு மேலே வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரு சின்னதாக இந்த மாதிரி டேர்ன் பண்ணிவிட்டு அகெயின் பழைய டைரக்ஷனுக்கு திருப்பிடணும். கீழே இறக்குறேன், த்ரெட்டை மாட்டுறேன். த்ரெட் வந்து கரெக்டாக அந்த கிளாத் கிட்ட செட் ஆயிருச்சு. சின்ன டர்ன். இதில் டேர்னிங் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு தடவை பண்ணுறீங்க வரல அப்படின்னு சொன்ன உடனே ஒரி பண்ண வேண்டாம். பிகினிங் லெவலில் அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லா இஷ்யூமே கண்டிப்பாக வரும். நானும் உங்களை மாதிரி தான் கடந்து வந்தேன். அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. நமக்கு வரலையே வராதோ அப்படின்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் வந்து நம்ம போடலாம். செயின் வந்து நான் நல்லா பெரிய பெரிய செயினாக போடுறேன். இந்த மாதிரி செயின் வந்து போடக்கூடாது, சின்ன சின்ன செயின் தான் கண்டிப்பாக போடணும். அப்போ தான் டிசைனில் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து நீங்கள் என்னாட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி த்ரெட்டை வந்து நல்லா பெருசாக எடுத்துட்டு கட்டர் வச்சு த்ரெட்டை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு கீழே உள்ள த்ரெட்டை இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கீழே உள்ள ஜரி வந்து தனியாக வந்துடும். இந்த த்ரெட்டை வந்து இப்படியே விட்டுருங்க. என்னாட் வந்து இது கிடையாது. என்னாட் வந்து நான் நெக்ஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? இப்போ நீங்கள் பார்க்குறது ஃப்ரேம்க்கு கீழே நான் கையில் வந்து த்ரெட்டை வந்து ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்ல அதே மெத்தடில் தான். இப்போ நான் கீழே வந்து நீடியில் இறக்குறேன். பேக் செயின் ஸ்டிச்சுக்காக நீடியில் இறக்கிட்டு கரெக்டாக ஹூக் பார்ட்டில் வந்து த்ரெட்டை மாட்டுறேன். மாட்டிட்டு நீடியில் மெதுவாக மேலே எடுக்கிறேன். மேலே எடுக்கும்போது மேலே நீடியில் த்ரெட் மாட்டின பிறகு நான் கையை வந்து கீழே உள்ள விரலை வந்து நான் ரிலீஸ் பண்ணுறேன். ரிலீஸ் பண்ணும்போது கரெக்டாக நம்ம முடிச்சு போட்டோம்ல, அந்த முடிச்சானது கிளாத்தில் வந்து செட் ஆகணும். அது செட் ஆகுதான்னு பாருங்கள். இந்த மாதிரி இப்போ நல்லா நமக்கு செட் ஆயிருச்சு. இப்போ நம்ம அடுத்த ஸ்டிச்சஸ் போட வேண்டியதுதான். அதுக்கு நீடியில் இறக்கிட்டு த்ரெட்டை வந்து இந்த மாதிரி ஒரு லெஃப்ட் ரொட்டேஷன் அப்படி இல்லைன்னா ரைட், உங்களோட வாட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கிறங்க. இப்போ நான் மேலே ஸ்டிச்சஸ் போட்டுட்டேன். அகெயின் பேக் செயின் ஸ்டிச் போட்டுட்டு டைரெக்ஷனை வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ நீடியில் இறக்கி த்ரெட்டை மாட்டிட்டு மேலே எடுக்கிறேன். இப்போ ஒரு ஸ்டிச் போட்டுட்டேன். இப்போ அகெயின் நீடியில் இறக்குறேன், த்ரெட்டை சுற்றுறேன், மேலே எடுக்கிறேன். ஸ்டிச்சஸ் வந்து இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஸ்டிச்சஸும் நம்ம போடணும். மொதல் ஸ்டிச்சுக்கு மட்டும்தான் நம்ம வந்து கையில் த்ரெட்டை அந்த மாதிரி ஃபோல்டு பண்ணுறோம். மற்ற எல்லா ஸ்டிச்சுக்குமே கீழே வந்து ஒரு ரொட்டேஷன் பண்ணி பண்ணி தான் நீங்கள் மேலே எடுக்கிறீங்க. நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஈஸியாக வந்துடும். இப்போது மேலே வந்து நான் கட்டர் வச்சு த்ரெட்டை கட் பண்ணிடுறேன். கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு கீழே உள்ள ஜரி வந்து நமக்கு தனியாக வந்துடும். இப்போது நான் இந்த இடத்துலேருந்து இங்கே உங்களுக்கு வந்து எப்படி ஸ்டிச்சஸ் போடணும்னு சொல்லித்தரேன். முதல்ல நம்ம லெஃப்ட் டு ரைட் போனோம். இப்போ ரைட் டு லெஃப்ட் எப்படி வரதுன்னு பார்த்துடலாம். இப்போ இங்கேருந்து இங்கே வரணும் அப்படிங்கிறப்போ நம்ம ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஸ்டிச்சஸ் போடணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்போ நீடிலோட ஹூக் பார்ட் வந்து ஆப்போசிட்டில் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நான் த்ரெட் நீடியில் வந்து கீழே இறக்குறேன். த்ரெட்டை வந்து கையில் நம்ம ஃபோல்டு பண்ணி வச்சுருந்தோம்ல, ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல், அதே மாதிரி நான் வந்து கையில் ஃபோல்டு பண்ணி த்ரெட்டை வந்து மாட்டிட்டேன். த்ரெட்டை மாட்டிட்டு கரெக்டாக மேலே எடுக்கும்போது த்ரெட்டை மாட்டிட்டு கரெக்டாக நீடிலுக்கு மேலே வந்து த்ரெட் வந்த பிறகு கையில் உள்ள த்ரெட்டை வந்து ரிலீஸ் பண்ணுறேன். ரிலீஸ் பண்ணி கரெக்டாக அந்த நாட் வந்து கிளாத்தில் செட் ஆயிருச்சான்னு செக் பண்ணுறேன். நல்லாவே செட் ஆயிருச்சு. இப்போ ஆப்போசிட்டில் நீடில் இறக்கி த்ரெட்டை ஒரு சின்ன ரொட்டேஷன் பண்ணி ஒரு சின்ன டர்ன், அகெயின் நம்மளோட டைரெக்ஷனுக்கு நீடிலை வந்து வெளியெடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நீடில் இறக்குறேன், ஒரு சின்ன ரொட்டேஷன், அதுக்கப்புறமா ஒரு சின்ன டர்ன். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து ஸ்டிச்சஸ் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக வரும். ஒரு 2-3 தடவை நீங்கள் வந்து போட்டு போட்டு பாருங்கள். நீடியில் வந்து நல்லா ஹேண்டில் பண்ணுங்கள், நல்லா ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் வந்து போடுங்க. அடுத்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எண்ணாட்டு வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எந்த மாதிரி ஸ்டிச்சஸ் வந்து போடணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட் லைன் இந்த மாதிரி, ஓகேவா? லெஃப்ட் டு ரைட் வந்து ஸ்டிச்சஸ் போட போகிறீங்க. இது வந்து ஒரு 10 சென்டிமீட்டரில் போடணும். அடுத்து ரைட் டு லெஃப்ட் இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் போடணும். அடுத்தது இங்கேருந்து இங்கே ஸ்டிச்சஸ் போடணும். அதுக்கப்புறமா மேலேருந்து கீழே, அதுக்கப்புறமா கீழேருந்து மேலே. இது எல்லாமே போட்டால் மட்டும்தான் உங்களோட நீடில் வந்து எந்த டைரக்ஷனுக்கு தகுந்த மாதிரியும் வளைஞ்சு கொடுக்கும். இல்லைனா ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒரே டைரக்ஷனில் இந்த மாதிரி ஒரே டைரக்ஷனில் மட்டும் பழகுனீங்கன்னா ரொம்ப சிரமம். அதனால் எல்லா டைரக்ஷன்லையும் பழகணும். Left to right, right to left, அதுக்கப்புறமா ஸ்ட்ரைட் லைன் மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஷேப் ட்ரை பண்ணுங்கள். இதுவுமே இன்னும் கொஞ்சம் ஒரு 5 லேயர் வர மாதிரி போடுங்க. நான் சின்னதாக போட்டால் நீங்களும் சின்னதாகவே போட்டுறீங்க. இந்த மாதிரி ஒரு 5 லைன், ஓகேவா? இந்த எவ்வளோ ஷேப் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கிராஸில் ட்ரை பண்ணுங்கள். இங்கேருந்து இங்கே இந்த மாதிரி போட்டுட்டு எனக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாமே ஒரு 5 5 லைன் வந்து ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு 5 லைன் ட்ரை பண்ணுங்கள், இது ஒரு 5 லைன், இது ஒரு 5 லைன், இது ஒரு 5 லைன், அப்புறமா இது எல்லாமே ட்ரை பண்ணி எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜரி த்ரெட்டில் மட்டும் போட்டு அனுப்புங்க, ஓகேவா? ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஒழுங்காக வரலை அப்படின்னாலும் தாராளமாக கேளுங்க, நான் கூட உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். Thank you.